வில்லிமங்கலம் அரவிந்த சோழனர் திருக்கோவில் கேதுஸ்தலமாக அமைந்துள்ளது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பாதையில் சுமார் முப்பத்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மற்றொரு நவ திருப்பதியான பெருங்குளத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், இன்னொரு நவ திருப்பதியான ஆழ்வார் திருநகரியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஸ்ரீ அரவிந்த லோசகணன் பெருமாள் கோவில் இரண்டு கோவில்கள், ஆனால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றும் தென்னிந்தியாவின் தமிழ்நாடு தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே ஆழ்வார் திருநகரி அருகே அமைந்துள்ள நவ திருப்பதி ஆகும். இங்குள்ள கோவில்களில் ஒவ்வொரு நவகிரகங்களும் வழிபட்டதாக கூறப்படுவதால் இது நவகிரக திருப்பதி என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் இது ராகு மற்றும் கேதுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீனிவாசன் அல்லது தேவபிரான் மூலவராக உள்ள முதல் கோவில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ளது. அரவிந்த லோசன பெருமாளுடன் மற்றொரு கோவில் கால்வாய்க்கரையில் உள்ளது. புராணங்கள் படி ஒரு முறை வித்யாதரன் என்ற தேவன் தன் மனைவியுடன் உல்லாசமாக இருந்தபோது குபேரன் அவர்களை கடந்து சென்றான். வித்யாதரன் குபேரனை புறக்கணித்தார். மேலும் குபேரன் கோபத்தில் வித்யாதரனை சமநிலை அளவு ஆகவும் அவரது மனைவி வில்லாகவுமாக சபித்தார். வித்யாதரனும் அவன் மனைவியும் குபேரனிடம் கெஞ்சினார்கள். சமாதானம் அடைந்த குபேரன் தாமிரபரணியின் வடகரையில் உள்ள கேதாரநிலை என்ற இடத்திற்கு சென்று மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்யச் சொன்னார். காலம் வரும்போது சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். ஒரு நாள் பயண ரிஷி சுப்ரபார் இந்த இடத்திற்கு வந்து அங்கு ஒருவித தெய்வீக ஒளியை உணர்ந்தார். அவர் அங்கு ஒரு யாகம் நடத்த முடிவு செய்து அந்த இடத்தை சுத்தம் செய்யும்படி தனது சீடர்களிடம் கூறினார். அங்கே புதைக்கப்பட்டிருந்த சமச்சி தராசையும் வில்லையும் கண்டு வியப்படைந்தார். அவர்களை எடுக்க முயன்றபோது சபிக்கப்பட்ட வித்யாதரனும் அவரது மனைவியும் தோன்றினர். சாபத்திலிருந்து விடுபட்ட சுப்ரபாருக்கு நன்றி கூறிவிட்டு மீண்டும் தேவலோகம் சென்றனர். மகாவிஷ்ணு தோன்றி முனிவர் மூலம் அவர்களின் சாபத்தை நீக்கியதால் நாராயண பகவான் தேவபிரான் என்று அழைக்கப்பட்டார். துலா மற்றும் வில் இருவரும் தங்கள் சாபத்திலிருந்து விடுபட்டதால் இந்த இடம் துலாவில்லி மங்கலம் அல்லது தோளிலே வில்லி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. இந்த கோவில் சிறியது, ஆனால் அழகானது. இந்த கோவிலின் தூண்களில் அழகிய கல் சிற்பங்கள் மற்றும் சிற்பக்கலைகளை நாம் காணலாம். இங்குள்ள மூலவர் தேவபிரான் நின்ற கோலத்திலும் அரவிந்த லோசனன் வீற்றிருந்த கோலத்திலும் உள்ளனர். திருவிழாக்கள் வைகாசி மாதத்தில் கருட சேவை உற்சவத்தின் போது ஒன்பது கருட சேவைகள் உள்ளன.
இதில் உற்சவமூர்த்தி கருட வாகனத்தில் கொண்டு வரப்படும் ஒரு பெரிய நிகழ்வு. இந்த திருவிழாவிற்கு அருகிலுள்ள பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் வருகின்றனர்.